நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகனை கூப்பிடாம எப்படி நான் பேச ஆரம்பிக்கிறது?
அதானே
சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேன்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம், மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தேன்னு பிரம்மன் எழுதின தலையெழுத்தையே மாத்தக்கூடிய முருகா. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் வரமகளிர் நகையாடி தொண்டு கிழவனிவனாரென இருமல் இங்கின முனரையே குளற விழி துஞ்சு குருடு படவே செவிடு பட செவியாகி வந்த விழியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமையுறவே தனையும் இளம் மைந்தருடைமை கடனே தெனமுடுகு துயர் மேவி மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மனமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயில் மிசை வரவேணும்.
அழகு.
எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக எங்கன் வருக எனதாருயிர் வருக அபிராம இங்கு வருக அரசே வருக முளையுங்க வருக மலர் சூடிட வருக என்று வருவினோடு கோசலை புகழ வருமாயன் சிந்தை மகிழும் மருகா சிந்தை மகிழும் மருகா குறவரில வஞ்சி மருவும் அழகா அமரர் சிறை சிந்த அசுரர் இலை வேரோடு மடிய அடுதீரா திங்களரவு நதி சூடிய பரமன் தந்த குமர அழைய கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே திரு செந்தி நகரிலே மருவி வளர் பெருமாளே. இப்படி நம்ம கூப்பிட்டா எங்க இருந்தாலும் முருகன் வருவாரு, எங்க இருந்தாலும் வருவாரு
ஆஹா, இந்த மாதம் 7ஆம் தேதி தான் திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அந்த திருக்குடமுழுக்கு விழாவில் இப்படி ஒரு பாடல் பாடியிருந்தா மிகச்சிறப்பாக இருந்திருக்கும். அருமையான பாடல் திருப்புகழ்.
ஐயா. எங்க இருந்து கூப்பிட்டாலும் அந்த முருகன் இங்க வந்து நிப்பாருங்க ஐயா.
அழகு.
நம்ம பக்கத்துல இருக்க குரங்கணி முத்துமாரி அம்மாவை பார்க்க வரமாட்டாரா?
அதானே
நம்ம மதுரை அனுபானடியில இருந்து முத்துமாரி ஆசீர்வாதத்தோட நாங்க வந்திருக்கும் போது அவர் பெத்த பிள்ளை முருகன் வரமாட்டாரா? கொண்டவர்கள் கோடி கோடி, கொடுத்தவர்கள் கோடி கோடி, வந்தவர்கள் கோடி கோடி, சென்றவர்கள் கோடி கோடி. நம்மை வாழ வைத்த தமிழை, வாழ்வழித்த தமிழை வாழ வைத்தவர்கள் யாரடி? எங்களுடைய மதுரை இலக்கிய மன்றம் என்று எங்களுடைய அவைக்கும் நடுவரையா அவர்களுக்கும் எங்களோடு பேச வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் எங்கள் பேச்சை ஆர்வமாக கேட்டுக்கொண்டிருக்கும் முத்துமாலையம்மனின் ஆசை பெற்ற உங்களுக்கும் வணக்கத்தை கூறி, இன்னைக்கு குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டியவர்கள் பெரியவர்களா இளைஞர்களான்னு கேட்டிருக்கீங்க.
ஆமா,
அனுபவம் மிக்க அரைநெல்லி கனிதானங்க ஐயா நமக்கு இனிக்கும். பிஞ்சு எப்படி இனிக்கும்?
அதான
பிஞ்சுல பழுத்தா கசக்கத்தாங்க செய்யும்.
அருமை.
பொறுப்பை பெரியவங்க கையில கொடுத்து பிள்ளைகளை வேலை வாங்கி பாருங்க, அது அழகா நடக்கும். அதை விட்டு நீயே போய் செய்ய நீயே போய் செய்யின்னு சொல்லிவிட்டு கடைசியில அதிக பிரசங்கித்தனமா செஞ்சுட்டு வந்திருக்கியா பாரு அப்படின்னு சொன்னா அதுல என்ன நியாயம்?
ம் ம்
நீங்களே சொல்லுங்க பாப்போம். ஐயா, பெரியவர்களுக்கான பொறுப்பு இன்னைக்கு என்ன பெருசா இருக்கு? ஒரு பிள்ளைய பெற்று அதை படிக்க வச்சு அதை வளர்த்து ஒரு வேலை பார்க்குற அளவுக்கு வளர்க்கறது மட்டும்தான் பிள்ளைங்க பெரியவங்க கையில இருக்கு. பிள்ளைங்க அதுங்க பாட்டுக்கு தனக்கு என்ன எந்த பையன் பிடிச்சிருக்கோ எந்த பொண்ணு பிடிச்சிருக்கோ கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறாங்க. உங்களுக்கு அந்த கவலையும் வைக்கிறது அந்த வேலையும் வைக்கிறது இல்லை.
ஓ
அப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்த பிள்ளையையும் நானும் எங்க கணவரும் காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். கல்யாணம் பண்ணி போனா அந்த வீட்டுல ஆசையா வேலை விட்டு அவர் வரும்போது, மச்சான் உங்க காதல் வெள்ளத்துல தொகுடியில விழுந்து ஆசையோட பேச வந்திருக்கீங்க அப்படின்னு பக்கத்துல போய் உட்காந்தா எங்க அத்தா அங்கிருந்து எட்டி பார்ப்பாங்க. இவரு சொல்லுவாரு, ஏ பசிக்குது தோசை ஊத்து போ முதல்ல அப்படின்வாரு. அப்போ அங்க பெரியவர்கள் அந்த பிள்ளைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய இணக்கத்தை தான் அதிகப்படுத்தணுமே தவிர பிரிச்சு வச்சா டைவர்ஸ் கேட்டு போய் ஏன் நிக்க மாட்டான், ஏன் ஏன் நிக்க மாட்டாங்க?
அதானே சின்ன சிறுசுங்க அதுக்கு பாட்டுக்கு இருக்கணும்னு உடணும்ல, விட மாட்டேங்கிறாங்க.
அது மட்டும் இல்ல, வர்ற புள்ள குணத்தோட வருதா நல்ல மனத்தோட வருதான்னு பாக்குறது இல்ல, எவ்வளவு பணத்தோட வருது, எவ்வளவு நகை போட்டு வருது, நகையா நாளைக்கு நம்ம போறப்ப கூட வரப்போகுது, அதையே ஏன் பாக்குறீங்க?
அப்புறம் ஓ அதானே
அதை நீங்க பாக்குறதுனாலதான் டைவர்ஸ்ல போய் நிக்கிறாங்க. இப்ப பக்கமா நடந்த சம்பவம் கூட அதை தான் சொல்லுது, எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம் அதை தான் சொல்லுது. அதே மாதிரி பெரியவங்க பார்க்க மாட்டாங்க, பிள்ளைங்க நீங்க பாருங்கன்னு சொல்றீங்க. பாடி ஸ்ட்ராங்கா இருந்து பேஸ்மெண்ட் வீக்கா இருந்தா பில்டிங் எப்படி தாங்கும்?
அதானே
பில்டிங் தாங்கணும்னா பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கணும். பெரியவங்க ஸ்ட்ராங்கா இருந்து சொல்லி கொடுத்தா தான் குடும்பம் நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு பிள்ளைகளை போய் செய்யுங்க செய்யுங்கன்னா விழுந்துருச்சுன்னா நீங்க தான் என்ன முடிச்சு விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்றீங்க. கேட்டாரு, பெரியவர்கள் தான் எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க, எங்க சின்ன பையன் உட்கார்ந்துருக்காங்க. கூட்டத்துல நல்லா சுத்தி பாருங்க, வெளியில சுத்த முடியாம பெரியவர்கள் இங்க உட்கார்ந்து நம்ம பேச்சு கேட்கறாங்க.
அழகு.
சுத்தி நின்னுக்கிட்டு எங்க இருந்தாலும் காலு நம்ம பக்கம் வச்சு இந்த பிள்ளைங்க சுத்தி திரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
இதோ இளைஞர் பட்டாளம் கூடிவிட்டது பாருங்க பக்கத்துல.
நம்ம பேச்சுல
பாதுகாப்பு அரணாக பெரியவர்களுக்கு இருப்பது இளைஞர்கள்.
பாட்டு பாடுறாருங்க ஐயா, இளைஞர்கள் வரணும் இளைஞர்கள் பொறுப்பேற்கணும்னு சொல்லிட்டு பெரியவங்களுக்கு புரியுற மாதிரி பழைய பாட்டே பாடணும். அம்மா பாட்டு பாடினாரு, நான் ஒரு பாட்டு பாடுறேன் பாருங்க.
பாருங்க.
காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கை தொழும் தேவதை அம்மா, அன்பென்றானே அம்மா என் தாய் போலாகிடுமா. அப்படி பாடினா எங்க பிள்ளைங்க வந்து நிற்பாங்க.
ஓ
நீங்க பழைய பாட்டு பாடினா எங்க பிள்ளைங்க எப்படி வந்து நிற்பாங்க?
ஓஹோ, உங்களுக்கு பாட்டுலதான் இப்ப பிடிக்காம போச்சோ?
பாட்டு பாடினா வர வச்சிருவோம்ல.
அதுவும் அம்மாவை தாமா பாடுச்சு, இதுவும் அம்மாவை தாமா பாடுது. என்னம்மா உங்களுக்கு வித்தியாசம்?
இந்த ஜெனரேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிராக்டிக்கலா நினைக்கணும் இல்லையா?
ஓ, லேட்டஸ்டா போகணும். அப்பதான்
ஆமா, ட்ரெண்டை ஃபாலோ பண்ணாதான் அடுத்தவங்களை மாத்தி நம்ம வழி கொண்டுட்டு வர முடியும்.
அதே அவங்க என்ன சொல்றாங்க, ஓல்ட் is கோல்டுங்கிறாங்க, நீங்க லேட்டஸ்ட்ங்கிறீங்க.
லேட்டஸ்ட் தான் ஜெயிக்கும்.
பேசுங்க.
அதே மாதிரி தோசை சுட்டு தரா கருகருன்னு தோசை சுடுறதுக்கு மிஷினே வந்துருச்சு. இன்னும் தோசைகளை திருப்பி போட்டு வச்சா என்ன, நேரம் நிமித்தி வச்சா என்ன, மிஷின் அந்த தோசையில அவங்க பாட்டுக்கு சுட்டுட்டு போயிட்டு இருக்காங்க.
அதான் ஆக மொத்தம் வீட்டுல சமைக்க மாட்டீங்கிறத தைரியமா சொல்றீங்க. மிஷின் வந்துருச்சா, அதுல தோசையை சுட்டிக்கிறணுமா? சப்பாத்தி சுடுறதுக்கு மிஷின் வந்துருச்சா, அதுலயே தட்டி போட்டுக்கிறணுமா? இவங்க அப்படியே கெட்டிக்காரத்தனமா சாப்பிட்டுக்கிடுவாங்க.
ஐயா,
நல்லா இருக்குமா கதை?
எங்க வேலையை குறைக்கிறதுக்கு மிஷின் நாங்க வச்சிருக்கோம். அது போக ஒருத்தர்கிட்ட தானம் செய்பவரை தடுத்து நிறுத்தாதேன்னு நம்ம பழமொழி இருக்கு.
ஆமா
பெரியவங்க கொடுத்து பழகிறத பார்த்தா தான் பிள்ளைங்க கொடுக்கும்.
ஆமா.
அதை விட்டுவிட்டு இந்த பிள்ளை பாரு, எதை கேட்டாலும் ரெண்டு கையும் எடுத்து வச்சு நமக்கு தர மாட்டேங்குது அப்படின்னா, வீட்டுல இருக்கிற பிள்ளைகள், இன்றைய இளைஞர்கள் தன்னுடைய கண் தானம், உடல் தானம், உறுப்பு தானம் எல்லாம் செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆனா எப்படி செய்யறாங்க? வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரியாம செய்யறாங்க. தெரிஞ்சா வஞ்சு விடுவாங்களே, நம்மளை செய்ய விட மாட்டாங்களே. நாலு பிள்ளைகளுக்கு பிறந்த நாள் வருதுன்னா முதியோர் இல்லத்துலயும் போய் பாருங்க, அனாதை இல்லத்துல போய் பாருங்க, அத்தனை பேத்துக்கும் சாப்பாடு கொடுக்குறாங்க.
ம்,
எங்க இருந்து வருது? இளைஞர்கள் கிட்ட பொறுப்பு இருக்கிறதுனாலதான் வருது. இது தெரிஞ்சா விடுறாங்களா வீட்டுல இருக்க பெரியவங்க?
அதானே.
அது போக ஈன்று புறந்திருத்தல் என் தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு இருக்கு.
ம்,
எங்க அப்பா சொல்லுவாரு, அவங்க அப்பா சாப்பாடை மூடி வைக்காம போனதுக்கு, பட்ட சோத்தை மூடி வைக்காம போனதுக்கு பாலை வர வரைக்கும் எங்க அப்பா துரத்தி துரத்தி அடிச்சாருன்னு சொல்றாரு. இன்னைக்கு பெற்றோர்கள் அடிச்சு வளர்க்க உரிமை கொடுக்குறீங்களா? உரிமை நீங்க எடுத்துக்கணும். பிள்ளைங்க பெத்தவங்க கொடுக்க மாட்டாங்க, தாத்தா பாட்டி நீங்க எடுத்து தானே என் வளர்க்கணும். அப்படி வளர்த்தாதானே அந்த பையன் நாளைக்கு வந்து குடும்ப பொறுப்பை தாங்குவான். நீயே வா நீயே வா, அவன் எங்கிருந்து தாங்குவான்?
ம்,
சான்றோன் ஆக்கிய பிறகு ஒரு பையனை படிச்சு பெரிய ஆளாக்கி மாத்திடுறீங்க. ஆனா மத்தவங்க கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி தரீங்களா?
ஓ,
சொல்லி தரது படி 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 படின்னு படிக்க வச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஒரு படி மேலே இறங்காட்டி நாலு படி தடுக்கி விழுகிறான். இப்ப கூட இருக்கிற அவனை தூக்கணும்னா மத்தவங்க கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி தரணும்ல. அதை சொல்லி தராம நீங்க மத்த எல்லாத்தையும் சொல்லி தரும்போது எப்படி நாலு பேர் நம்ம கூட வந்து உதவுவாங்க?
இது நல்ல கேள்வி. ம்
அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். எந்த பிள்ளையும் தன்னுடைய பெற்றோர் பெரியவர்கள் ஆன பிறகு, வயது முதிர்ந்த பிறகு, கை உடஞ்சிருச்சு, கால் உடஞ்சிருச்சு, நோய் வந்துருச்சு, படுக்கையில இருக்காங்கன்னா வீதியில தூக்கி போட்டு போறது கிடையாது.
ம்.
ஒரு பிள்ளை வீதியில தூக்கி போட்டு போறது கிடையாது, அவங்கள அப்படியே சாகடிக்கிறது கிடையாது. ஆனா ஒரு குழந்தை ஊனமா பிறந்துட்டாலோ, ஒரு குழந்தை தனக்கு தேவையில்லைனாலோ இன்னைக்கு சமுதாயத்துல தூக்கி எறிஞ்சிட்டு போறாங்க இல்லையா?
சில இடங்களில் அப்படி நடக்குது.
அப்படி தூக்கி எறிஞ்சிட்டு போறவங்களை நம்ம என்னன்னு சொல்றது?
ம்
அந்த பெரியவர்கள் சொல்லி கொடுத்திருந்தால் எந்த உயிரையும் நீ துச்சமாக நினைக்க கூடாதுன்னு சொல்லியிருந்தா இந்த மாதிரி சம்பவம்லாம் நடக்குமா?
ம்.
நீங்களே சொல்லுங்க பாப்போம். ஐயா, கருவேல மரத்துல எப்படி வேர் ஊடுருவி மண்ணை நோண்டி செல்கிறதோ அதுபோல் பிள்ளைகள் கண்ணால் பார்க்கின்ற விஷயமும் காதால் கேட்கின்ற விஷயமும் அவை காலம் முழுக்க அவனுக்கு ஞாபகம் இருக்கும்.
சரி, எதை கேட்கிறானோ எதை பார்க்கிறானோ அதைத்தான் அவன் செய்வான்.
அதைத்தான் சொல்லுவாங்க, பிள்ளைகள் கெட்ட வார்த்தைகள் பேசுவதில்லை, காதால் கேட்ட வார்த்தைகள் தான் பேசுறாங்க. அப்படி இருக்க பிள்ளைகள் முன்னாடி நம்ம என்ன பேசணும், எப்படி நடந்துக்கணும்னு இன்னைக்கு இருக்க பெரியவங்களுக்கு புரியுதா?
அருமை.
அவங்களுக்கு முன்னாடி போய் சண்டை போட வேண்டியது. அப்புறம் பெருசாகி பையன் நம்மள அடிக்க வந்தான், பெற்று வச்சிருக்கா இப்படி ஒரு பையன் எங்களையே பேச வேண்டியது. இதெல்லாம் என்ன நியாயம்? இப்ப பிள்ளைகள் முன்னாடி நம்ம எவ்வளவு அன்பா பாசமா நடந்துக்கிறோமோ அதுதான் அவர்களை நல்லவர்களாக்கும்.
ம்
ஏன்னா இன்னைக்கு நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கறது தான். இப்போ ஒரு பிள்ளைங்க வீட்டுக்கு வரவங்கள வாங்க வணக்கம் உட்காருங்கன்னு சொல்லி கொடுத்தா தான் நாளைக்கு 4 பேர் நம்ம வீடு தேடி வருவாங்க.
ம்
வந்தவங்களை பார்த்துட்டு போடான்ட்டு போனா அந்த வீட்டுக்கு போனா மரியாதையே கிடைக்காதுடா, ஏன்டா அந்த வீட்டுக்கு போகணும்னு நினைப்பாங்க. அப்போ பெரியவர்கள் பொறுப்பெடுத்து பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து எல்லாரையும் வரவேற்க சொல்லி கொடுக்கும் போது சுத்தி உள்ள அத்தனை குடும்பமும் வந்து ஒண்ணு சேரும். அப்போ உறவுகளை ஒற்றுமையாக்க உதவுபவர்கள், குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டியவர்கள் பெரியவர்கள் தானே.
அருமை.
கண்டிப்பா பெரியவர்கள் அதை செஞ்சீங்கன்னா குடும்ப பொறுப்பு எங்கேயோ போயிருங்கய்யா. ஐயா, பெரியவர்களுக்கு ஈடா பிள்ளைகளை நம்ம கொண்டுட்டு வரணும்.
ஆமா,
கொல்லையில திண்ணை வெட்டி குருத்தோல பெட்டி செஞ்சு சீனி போட்டு நீ திங்க செல்லமாய் பிறந்தவளோ. இப்படியெல்லாம் இன்னைக்கு தாலாட்டு பாடுறாங்களா பெரியவங்க?
இன்னைக்கு தாலாட்டு எத்தனை பேத்துக்கு தெரியும்? இந்த பாட்டி அம்மாட்ட கேட்டா பாடுவாங்க. அம்மா எனக்கு தெரியுமா தாலாட்டு, ஆனா எத்தனை பெண்களுக்கு தெரியும்னு தெரியாது.
அப்படி தாலாட்டெல்லாம் பாடி பாடி வளர்த்தோம்னா அந்த பிள்ளைகள் ஏன் என் பொறுப்பு இல்லாம தெரிய போறாங்க?
ம்
ஐயா, நீங்க சொன்னீங்க முதியோர் இல்லத்துல போய் பெற்றோர்களை விடுறாங்கன்னு. சின்ன வயசுல நீங்க போய் ஹாஸ்டல்ல தள்ளி விடுறதா பிள்ளைகளுக்கு பாசம் எப்படி தெரியும்? என்னை நீங்க வளர்த்தாதானே நாளைக்கு உங்களை நாங்க வளர்க்கணும்னு எங்களுக்கு தெரியும்.
ஓ, அப்ப யாரையுமே ஹாஸ்டல்ல சேர்த்து படிக்க வைக்க கூடாதுங்கிறீங்க.
பெத்துட்டா ஹாஸ்டல்ல சேர்த்து படிக்க வைக்கிற பிள்ளைகளுக்கு பாசம் இருக்காது, பண்பு தெரியாது, உறவினர்களை தெரியாது. இப்படி ஊருக்குள்ள விசேஷம் நடக்கும்போது கூட்டிட்டு வந்து 4 மக்க மனுஷரை பார்த்து அதுங்க சந்தோஷமா இருக்கிறத பாக்குறத விட்டுட்டு அட்டண்டன்ஸ் 100% வேணும்னு பள்ளிக்கூடத்துல ஹாஸ்டல்ல தள்ளி விட்டு வந்துட வேண்டியது. நாளைக்கு அவன் கொண்டு போய் முதியோர் இல்லத்துல வீல் சேரோட தள்ளினா இப்படி பண்ணி விட்டாங்க நீங்க பேசினா யார் வந்து பாப்பா?
அப்பா சொல்லிட்டீங்க.
ஐயா, அப்பா கையில ஆண்ட்ராய்டு, அம்மா கையில ஐபோன். இப்படி இருக்கிற சமுதாயத்துல பிள்ளைகள் கையில நீங்க பொறுப்பை கொடுக்கவே முடியாதுங்க ஐயா.
ம்
அதே மாதிரி காதலை பத்தி சொன்னாரு. காதல் இன்னைக்கு எப்படி இருக்கு? காதலிக்கும் பொண்ணு காதலிக்கலேனா கவலைப்படாதே கண்ணா கவலைப்படாதே அப்படின்னு ஒன் சைட் லவ்வா இருந்தாலும் அவன் வந்து தன்னை செல்ஃப் கான்பிடன்ஸா வச்சு அந்த பொண்ணை எந்த தொந்தரவும் பண்ணாம காதலை நியாயமா பண்றாங்க.
ஓ,
அப்படி இருக்கக்கூடிய காதல் ஏன் நீங்க தவறான கண்ணோட்டத்துல பாக்குறீங்க? ஐயா, குடும்பம் ஒரு கதம்பம், பல வண்ணம், பல எண்ணம். ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. வீட்டுக்கு வர மருமகிட்டையும் வீட்டுல வளர்ற பிள்ளைகிட்டையும் ஒவ்வொருத்தரோட குணத்தையும் சொல்லி கொடுத்து, இவங்க தாத்தா, இவங்க உங்க பாட்டி, இவர் அப்பா, அப்பா கிட்ட இப்படி நடந்துக்கணும், தாத்தா கிட்ட இப்படி நடந்துக்கணும், பாட்டி கிட்ட இப்படி நடந்துக்கணும் அப்படின்னு அம்மாவும் சொல்லி தரணும், தாத்தா பாட்டியும் சொல்லி தரணும். வாங்க சித்தப்பா, சித்தி, அம்மா, அப்பா, அண்ணே, அண்ணி, தம்பி, தங்கச்சி, அக்கா, அப்புறம் பாட்டி, பாட்டை, முப்பாட்டை எல்லாரையும் நீங்க சொல்லி கொடுத்தாதாங்க தெரியும். அப்படித்தான் பொறுப்பு பிள்ளைகளுக்கு வருகிறது. அப்படி எதையுமே நீங்க சொல்லி கொடுக்காம பேஸ்மெண்ட்டை வீக்காக வச்சுக்கிட்டு பில்டிங்கை விழுகுது விழுகுது விழுகுதுன்னா யாருங்க யார் தாங்கி பிடிக்கிறது?
மகிழ்ச்சி. நேரம் நேரம் ஆயிடுச்சு, சொல்லி முடிங்க.
கடைசியா ஒன்னே ஒண்ணு சொல்லி முடிக்கிறேங்க ஐயா. இதை சொன்னதுக்கு அப்புறம் எங்களுக்கு பொறுப்பு இருக்கா இல்லையான்னு நீங்க சொல்லுங்க.
சொல்லுங்க.
திதத்தத்த தித்த தித்தாதை தாதது தித்ததிதா திதத்தத்த தித்த திதித்த தேருத்து தித்தி தத்தா திதத்தத்த தித்தித்தை தாததி தேருதை தாததத்து திதத்தத்த தித்தி தி தீ தீ திதி துதி தீதத்தது. இதை மனப்பாடம் பண்றதுக்கு எனக்கு எவ்வளவு பொறுமை இருக்கோ அதே பொறுமை இங்க இருக்கிற எல்லாருக்கும் இருக்கு. பொறுமை இருக்கிற எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு. பெரியவங்க பொறுப்பை ஏத்துக்கங்க. பிள்ளைங்க நீங்க சொல்றதை கேட்டு நடப்பாங்க. பெரியோர்களுக்கு தான் குடும்ப முன்னேற்றத்திற்கான ஒற்றுமைக்கான பொறுப்பு வேண்டும் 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 என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அழகு அழகு. ஒரு குடும்பத்து மருமகளா இந்த பொண்ணு போச்சுன்னா நிச்சயமா அங்க வந்து எல்லாத்தையும் பொறுமைசாலியா மாத்திரும். எப்படி ஒரு வரியை சொல்லி பாட்டை சொல்லி இதை உள்வாங்கி மனப்பாடம் பண்ணணும்னா அதுக்கு பொறுமை வேணும். திரும்ப திரும்ப படிக்கணும். நான் படிச்சிருக்கேன், பொறுமையா இருக்கேன், இதை கத்துக் கொடுங்க பெரியவங்க எல்லாருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும்னு சொல்லி அழகா பேசியிருக்கிறாங்க.